இந்தோனேசியாவில் ஜாவா மற்றும் மதுரா தீவுகளுக்கு இடையில் கடலுக்கு அடியில் விஞ்ஞானிகள் ஒரு குறிப்பிடத்தக்க கண்டுபிடிப்பை செய்துள்ளனர். 1,40,000 ஆண்டுகள் பழமையான நீரில் மூழ்கிய நகரம். இந்த கண்டுபிடிப்பில் HomoErectus என்னும் பண்டைய மனிதனின் மண்டை ஓட்டின் துண்டுகளும் அடங்கும். இதைத் தவிர கொமோடோ டிராகன்கள், எருமை, மான் மற்றும் யானைகள் உட்பட 36 இனங்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் 6000 விலங்குகளின் புதைப்படிவங்களை விஞ்ஞானிகள் கண்டுபிடித்தனர். Sundaland இது சுமார் 1,40,000 ஆண்டுகளுக்கு முன்பு கடல் மட்டம் குறைவாக இருந்த காலங்களில் இருந்த ஒரு பெரிய நிலப்பரப்பாகும். தென்கிழக்கு ஆசியாவை இணைக்கும் பரந்த வெப்பமண்டல் சமவெளியாக இருந்த Sundaland நீரில் மூழ்கியது. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு பனிப்பாறைகள் உருகியதால் ஏற்பட்ட கடல் மட்ட உயர்வு 120 மீட்டருக்கும் அதிகமாக அதிகரித்து சுந்தலாந்தின் தாழ்வான பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கின. ஆரம்பகால ஹோமோசேபியன்கள் ஒப்பீட்டளவில் எளிமையான கலாச்சாரத்தைக் கொண்டிருந்தனர். ஆனால் சில சான்றுகள் கலை வெளிப்பாடுகளைப் போலவே குறியீட்டு நடத்தைகளும் ஆப்பிரிக்காவில் சுமார் 1,00,000 ஆண்டுகளுக்கு முன்பு தோன்றியதாகக் கூறுகின்றன. இருப்பினும் நவீன மனிதர்களின் பொதுவானவை என்று நாம் அங்கீகரிக்கும் கலைப்பொருட்களுடன் கூடிய மிகவும் சிக்கலான மற்றும் மிகவும் புதுமையான கலாச்சாரங்கள் சுமார் 40,000 ஆண்டுகளுக்கு முன்பு தோன்றின. மற்றொரு ஆரம்பகால மனித இனமான நியாண்டர்தால்கள் சுமார் 1,00,000 முதல் 40,000 ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்தனர். இறுதியில் அவர்கள் ஹோமோசேபியன்களால் மாற்றப்பட்டனர். இந்த புதைப்படிவங்களும் மறையப்பட்ட நகரமும் முதன்முதலில் 2011ஆம் ஆண்டு சுரபயா அருகே மணல் சுரங்கத் தொழிலாளர்களால் கண்டுபிடிக்கப்பட்டு பின்னர் விஞ்ஞானிகளிடம் ஒப்படைக்கப்பட்டன. விஞ்ஞானிகள் இப்போது எச்சங்களின் வயது மற்றும் இனங்களை உறுதிப்படுத்தியுள்ளனர். இது பழங்காலவியலில் ஒரு குறிப்பிடத்தக்க சாதனையை குறிக்கிறது. முன்னணி ஆராய்ச்சியாளரும் லைடன் பல்கலைக்கழகத்தின் தொல்பொருள் ஆராய்ச்சியாளருமான ஹரோல்ட் பெர்குயிஸ், எச்சங்களின் வயது இந்த பகுதியில் வாழ்ந்த மனித மக்கள் தொகையின்
பெரும் பன்முகத்தன்மை மற்றும் சுறுசுறுப்பை பிரதிபலிக்கிறது என்று கூறினார். இந்த புதைப்படிவங்களின் வயதை தீர்மானிப்பது மிக முக்கியமானது. குவார்ட்ஸ் தானியங்களில் வண்டல் கடைசியாக சூரிய ஒளியை எப்போது கண்டது என்பதை அறிய விஞ்ஞானிகள் ஒளியியல் ரீதியாக தூண்டப்பட்ட ஒளிர்வு, அதாவது OSL தொழில்நுட்பத்தை பயன்படுத்தினர். இதன் மூலம் பள்ளத்தாக்கு வண்டல் மற்றும் புதைப்படிவங்கள் தோராயமாக 1,62,000 முதல் 1,19,000 ஆண்டுகளுக்கு முந்தையவை என்பது தெரியவந்தது.